Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவு செலவு கணக்கு நான் எப்படி எழுதுவேன் அப்படின்றத உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். நான் எப்படியெல்லாம் நிறைய பணத்தை சேமிக்கிறேன், இதன் மூலியமா நகைகளை சேமிக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். 2024 ஏப்ரல் மாதத்தோட பட்ஜெட் அண்ட் சேவிங்ஸ் தான் பார்க்க போறோம். ஏப்ரல் மாத பட்ஜெட் மற்றும் சேமிப்பு. நம்ம எப்படியெல்லாம் பணத்தை சேமிக்கலாம், எப்படியெல்லாம் தங்கத்தை சேமிக்கலாம், நம்ம பட்ஜெட்டை ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம கரெக்டா பண்ணணும். நம்ம பட்ஜெட்ல பண்ற தப்பும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இதுல நான் ஒரு சில மணி சேவிங் டிப்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரையும் நீங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் கண்டிப்பா கிடைக்கும். இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ டிப்ஸ் நம்பர் 1, சேலரி. நம்மளோட சம்பளம் வந்து எவ்வளோ நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம ஹஸ்பண்ட் மட்டும் சேலரி வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 20,000 ரூபான்னு இருக்கலாம். நம்ம உங்களை நீங்களும் ஒர்க்கிங் பண்றீங்களா, இல்லை நீங்க சின்னதா வீட்டில் ஏதாச்சும் பிசினஸ் பண்றீங்களா, அந்த சேலரியும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு சேலரி ஒரு 30,000 ரூபாய் வருது. நீங்க எக்ஸ்ட்ராவா ஏதோ ஒரு சம்பாதிக்கிறீங்க, அதன் மூலியமா 30,000 ரூபாய் சேர்ந்துடுச்சு உங்களுக்கு. உங்களோட சம்பளம் பாத்தீங்கன்னா 30,000 ரூபாய். ஏன்னா ஒரு சில மாசம் வந்து வேறுபடும். இப்ப இல்ல உங்க ஹஸ்பண்டோட சேலரி மட்டும் 30,000 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்ததா உங்களோட ஆய மாசமோட சேமிப்பு எவ்வளவு அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். சம்பளம் எவ்வளவு வந்துச்சு, அதுல நம்ம எவ்வளவு சேமிச்சிருக்கோம்ன்ற விஷயத்த கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ முந்தைய மாசம் நான் ஒரு 2,000 ரூபாய் சேமிச்சிருக்கேன் அப்படின்னும் போது இந்த மாசம் நான் வந்து எவ்வளவு குறைக்க முடியும் என்னோட பட்ஜெட்ல, இல்ல நான் தேவையில்லாத செலவை என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்மளோட டார்கெட்டை வந்து அதிகப்படுத்திக்கணும். மூணாவதா பாத்தீங்கன்னா நம்மளோட சம்பளமும் எக்ஸ்ட்ராவா நம்ம ஏதாச்சும் பிசினஸ் பண்றோமா, இல்ல எக்ஸ்ட்ராவா நமக்கு ஏதாச்சும் இன்கம் வருதா, அதையும் இந்த சேலரியில நம்ம சேர்த்துக்கணும். மொத்தமா நமக்கு எவ்வளவு சேலரி வருது, ஒரு 30,000 ரூபாய் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னோட சம்பளம் பாத்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபாய். அந்த சம்பளத்துல இருந்து ஒரு 2,000 ரூபாய் நான் வந்து மைனஸ் பண்ணிடுறேன். 2,000 ரூபாய் மைனஸ் எதுக்காக பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாசம் வந்து என் பொண்ணோட பிறந்த நாளா இருந்திருக்கலாம், இல்ல என் பையனோட பிறந்த நாளா இருக்கலாம், இல்ல என் ஹஸ்பண்டுக்கு பர்த்டேவா இருக்கலாம், இல்ல எங்க ஒய்ஃபுக்கு பர்த்டே, யாருக்காச்சும் ஒருத்தருக்கு பிறந்த நாளா இருக்கலாம். இதுல நான் ஒரு அந்த 2,000 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு சேவிங்ஸ்க்காக எடுத்து வச்சிருக்கேன். இல்ல gold வாங்கணும் நான் அப்படின்றதுக்காக இந்த 2,000 ரூபாய் வந்து மாசம் மாசம் என்னோட சேலரியில இருந்து எடுத்து வச்சிடுறேன். அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்க சொந்தக்காரங்க இருக்காங்க, மொய் வைக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அதுக்காகவும் இந்த 2,000 ரூபான்றது நம்ம சேலரியில இருந்து கழிச்சுக்கிட்டே வரலாம். இந்த 2,000 ரூபாய் நான் எடுத்துட்டதுக்கு அப்புறம் என்னோட மொத்தமான சேலரியே பாத்தீங்கன்னா 28,000 ரூபாய் தான் என்னோட சம்பளமே வந்திருக்கு அப்படின்னு நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடணும். நான் எப்பவுமே இந்த மெத்தடை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவேன். என்னோட 30,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா அதுல 2,000 ரூபாய் நான் கழிச்சிருவேன். அந்த கழிச்சு அந்த சேவிங்ஸை வந்து ஒன்னு கோல்டுக்கு, இந்த மாதிரி பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு, இல்ல மொய் வைக்கிற மாதிரி இருந்தா அதுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால 2,000 ரூபான்றது நம்ம கண்டிப்பா மாசம் மாசம் நம்மள சம்பளத்துல இருந்து எடுத்து வச்சிருக்க வேண்டிய அமௌண்ட். இப்போ நம்ம சம்பளம் எவ்வளோ, வெறும் 28,000 ரூபாய் தான் நமக்கு சம்பளமே வந்திருக்கு. இதுலதான் நம்ம பட்ஜெட்டும் போட போறோம், சேவிங்ஸும் பண்ண போறோம். சரிங்களா? இப்படி பண்ணாதான் நம்மளால வந்து நம்மளோட சேலரியும் மெயின்டைன் பண்ண முடியும், நம்மளோட வீட்டோட கணக்கையும் பார்த்துக்க முடியும், நம்மளோட சேவிங்ஸும் பண்ண முடியும். நம்ம யாருக்காச்சும் மொய் வைக்கணும் அப்படின்னா கூட நமக்கு கஷ்டமா தெரியாது.
நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு 30,000 ரூபாய் சொல்லியிருக்கேன். 20,000 ரூபாய்னா கூட உங்களோட சம்பளம் அதுல இருந்து 2,000 ரூபாய் நீங்க மைனஸ் பண்ணிடணும். இல்ல 1,000 ரூபாய் நீங்க மைனஸ் பண்ணிட்டு மிச்சம் 19,000 ரூபாய்க்கு தான் நீங்க சேவிங்ஸே பண்ண ஆரம்பிக்கணும். இல்ல 18,000 ரூபாய்க்கு தான் நீங்க சேவிங்ஸே பண்ண ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி நீங்க பிரிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு சேலரி வந்தோடனே ஒரு 2,000 ரூபாய் கண்டிப்பா மைனஸ் பண்ணி 28,000 ரூபாய் தான் நம்ம சம்பளமே. இதுல தான் நம்ம பட்ஜெட்டும் பண்ண போறோம், சேவிங்ஸும் பண்ண போறோம். இப்போ 30,000 ரூபாய் உங்க சம்பளம் கிடையாது, 28,000 ரூபாய் தான் உங்களோட சம்பளம். இதுல தான் நம்ம பட்ஜெட் அண்ட் சேவிங்ஸை பண்ண போறோம். இப்போ எவ்வளவு பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பட்ஜெட்டை பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு மேல போகக்கூடாது. நம்மளோட பட்ஜெட் எப்பவுமே 15,000 ரூபாய்க்கு தான் இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல நம்ம 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பா சேவிங்ஸும் பண்ணி ஆகணும், பட்ஜெட்டும் பார்த்தாகணும். இந்த 28,000 ரூபாய் சம்பளத்துல 15,000 ரூபாய் பட்ஜெட்டுக்கு போட்டுட்டேன். மிச்சம் இருக்கிற 13,000 ரூபாய் சேமிப்புக்காக எடுத்து வச்சுட்டேன். சேவிங்ஸ் பண்ணணும். இந்த சேமிப்பை 13,000 ரூபாய் கண்டிப்பா பண்ணி ஆகணும். 15,000 ரூபாய்க்கு நம்ம செலவா பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கும், நகை வாங்கணும்னு ஆசை இருக்கும், அவங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்ற வேலை இருக்கலாம், அவங்க பையனோ பொண்ணோ யாருக்காச்சும் ஃபியூச்சருக்காக ஹெல்ப் பண்றதுக்காக ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி இருக்கலாம். இல்ல அவங்களுக்கே கூட தேவைப்படும். நாளைக்கு ரிட்டையர் ஆனதுக்கப்புறம், அவங்களுக்கு வயசானதுக்கப்புறம் யார்கிட்டயும் எதிர்பார்க்க கூடாதுன்னா கண்டிப்பா நம்ம இப்பயே வந்து நம்ம சேமிப்பை பண்ணாதான் வயசான காலத்துல நம்ம யார்கிட்டயும் போய் எதிர்பார்க்க வேணாம், யார்கிட்டயும் ஒரு ரூபாய் கேட்கவும் வேண்டிய அவசியமும் நம்ம கிட்ட இருக்காது. இப்போ இந்த 15,000 ரூபாய்க்கு நான் பட்ஜெட் போடணும். ஃபர்ஸ்ட் எப்பவுமே பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி நம்ம சேவிங்ஸை முடிச்சிடணும். இந்த 13,000 ரூபாய்க்கு எனக்கு சேவிங்ஸ் வந்து என்னென்ன இருக்கலாம், ஸ்கூல் ஃபீஸ் இருக்கலாம். ஸ்கூல் ஃபீஸ்ன்றதும் ஒரு சேவிங்ஸ் தான். ஏன்னா நம்ம பசங்களை படிக்க வைக்கிறதும் அப்படின்றது நமக்கு ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வாழ்க்கையில அதை வந்து எல்லாருமே பண்ற விஷயம். ஒரு 5,000 ரூபாய் என்னோட பையனோட ஸ்கூல் ஃபீஸ்ன்னு நினைச்சுக்கோங்களேன். அந்த ஸ்கூல் ஃபீஸை கட்டுறோம். இல்ல எனக்கு ஸ்கூல் ஃபீஸே கிடையாது என் பசங்களுக்கு அப்படின்னா நீங்க கோல்டுக்கு அது இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் ஒரு 5,000 ரூபான்றது gold ஸ்கீமுக்காக போட்டேன். இன்னொரு 1,000 ரூபாய் அப்படின்றது நீங்க பொண்ணு இருக்கலாம் பையன் இருக்கலாம், ஒரு 500 500 பிடிச்சு போட்டுக்கோங்க. இல்ல 1,000 ரூபாவா பொண்ணு மேல போடலாம், 1,000 ரூபாவா பையன் மேலேயும் போட்டுக்கலாம். இன்னொரு 2,000 ரூபாய் இருக்கு. இந்த 2,000 ரூபாயில நீங்க வந்து எந்த பாலிசி வேணா போட்டுக்கோங்க. அந்த LIC பாலிசியா இருந்தாலும் சரி, PLIயா இருந்தாலும் சரி, RPLIயா இருந்தாலும் சரி, இல்ல வேற ஏதாச்சும் RD போடுறதா இருந்தாலும் சரி, இந்த 2,000 ரூபாவை பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த 2,000 ரூபாவை RD போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்க ஏதாச்சும் ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இந்த 13,000 ரூபாவை கண்டிப்பா நீங்க சேவிங்ஸ் பண்ணி ஆகணும். இப்போ உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் ஷேர் பண்றேன். இப்போ பட்ஜெட் பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய். இப்போ என்னோட பட்ஜெட்டை நான் சொல்லிடுறேன். இப்போ மந்த்லி பட்ஜெட் பாத்தீங்கன்னா 2024 ஏப்ரல் மாசத்தோட பட்ஜெட் நான் போட போறேன். EB bill பாத்தீங்கன்னா இந்த மாசம் எனக்கு கிடையாது. ஏன்னா போன மாசமே நான் கட்டிட்டேன் 180 ரூபாய். அரிசி மூட்டை பாத்தீங்கன்னா போன மாசம் வாங்கிட்டேன், இந்த மாசம் எனக்கு காலி ஆகாது, அதனால நான் அரிசி மூட்டையும் வாங்கல. அடுத்ததா பாத்தீங்கன்னா சிலிண்டர் கண்டிப்பா எனக்கு இந்த மாசம் தேவைப்படும், அதனால ஒரு 900 ருபீஸ் போட்டிருக்கேன். காய்கறி பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாவே எக்ஸ்ட்ராவா போட்டிருக்கேன். ஆனா எனக்கு 1000 ரூபாய் ஆகுமான்னு தெரியாது, போட்டிருக்கேன் நான் காய்கறிக்கு. நான்வெஜ்ஜுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். எப்பயும் போற மாதிரி நான்வெஜ்ஜுக்கு ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா மல்லிகை பொருள். மல்லிகை பொருள் பாத்தீங்கன்னா என்னோட பிசினஸ்க்கும் கொஞ்சம் எடுத்திருக்கேன் இதுல இருந்து, வீட்டு செலவுல இருந்து. ஏன்னா வடகம் போட்டு எப்பவுமே விற்பேன்னு சொல்லுவேன் இல்லையா, இது வந்து வெயில் காலம்ன்றதால நான் நம்ம நிறைய வடகம் போட்டு வித்துக்கலாம். வடகம் பாத்தீங்கன்னா எனக்கு செலவானது பாத்தீங்கன்னா 1450 ரூபாய்க்கு இப்போதைக்கு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து 15 கிலோ வடகம் போட்டுத்தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக பாத்தீங்கன்னா இந்த வடகத்துக்காக வாங்கி அவங்களுக்காக பண்ணிட்டு இருக்கேன். நல்லா வடகம் காஞ்சாதான் வந்து பூச்சி பிடிக்காம இருக்கும். இன்னொன்னு நம்ம வந்து கையை வந்து ஈர கையோட வடகத்தை வந்து தொடக்கூடாது. ஏன்னா தனியா வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு வடகத்தை எடுத்து தனியா வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். மற்ற வடகத்தை வந்து மேல வச்சு பரணியில வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வடகத்துக்காக என்னோட சேல்ஸுக்காக இந்த அமௌண்ட் வந்து எனக்கு திரும்ப கிடைச்சிரும். ஆனா வந்து அதை வந்து நான் வந்து இதுல செலவாவே போட்டிருக்கேன், பட்ஜெட்டாகவே போட்டிருக்கேன். இன்னொரு 1600 ரூபாய், 1600 ருபீஸ் வந்து என்னோட மளிகை பொருள் செலவு இருக்கும் இல்லையா, எனக்குன்னு வாங்குற ஒரு சில திங்ஸ் இருக்கும் இல்லையா வீட்டுக்காக, அந்த திங்ஸ்க்காக ஒரு 1600 ரூபாய் போட்டிருக்கேன். மொத்தம் எனக்கு மளிகை பொருள் வரையும் இந்த வத்தி நான் எவ்வளவு போட்டிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3050 ரூபாய். கிராசரி பொறுத்தவரையும் 3050 ருபீஸ் நான் எனக்கு செலவாகும் அப்படின்னு வச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரேஷன் பாத்தீங்கன்னா எப்பயும் போடுற மாதிரி 300 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். ஸ்நாக்ஸ் பாத்தீங்கன்னா 500 ரூபாய் போட்டிருக்கேன். பால் பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் போட்டிருக்கேன். பெட்ரோலுக்கும் ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். என் ஹஸ்பண்டுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருக்கேன். எமர்ஜென்சிக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் வச்சிருக்கேன். மெடிக்கலுக்கு பாத்தீங்கன்னா எப்பயும் போடுற மாதிரி ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். பழத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். அதர் எக்ஸ்பென்சஸ்க்கு பாத்தீங்கன்னா ஒரு சில செலவு இருக்கலாம் நமக்கு, அதுக்கு ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். ஃபோன் ரீசார்ஜ் பாத்தீங்கன்னா பண்ணுவேன், கண்டிப்பா இந்த மாசம் பண்ணுவேனான்னு ஒரு டவுட் இருக்கு எனக்கு, அதனால ஒரு 1000 ரூபாய் போட்டு வச்சிருக்கேன். மொத்தம் பாத்தீங்கன்னா 14,550 ரூபாய் எனக்கு செலவாகும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கேன். ஆனா இவ்வளவு செலவாகுமான்னு தெரியாது, ஏன்னா இந்த மாசம் முடிஞ்சாதான் தெரியும். ஆனா நம்ம கொஞ்சம் தாராளமா எக்ஸ்ட்ராவா போட்டு வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம பட்ஜெட் பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய், 15,000 ரூபாய்க்குள்ள நம்ம எவ்வளவு வேணா செலவு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பட்ஜெட் போட்டுருக்கிறது 15,000 ரூபாய்க்கு. ஆனா எனக்கு 14,550 ரூபாய் செலவாகும்னு வச்சிருக்கேன். மிச்ச பேலன்ஸ் எவ்வளவு மிச்சம் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 450 ரூபாய் வந்து நான் சேவ் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா மாசம் முடிஞ்சாதான் நமக்கு தெரியும் சேவ் பண்ணுவோம் அப்படின்னு. இந்த 15,000 ரூபாய் பட்ஜெட்டை பாத்தீங்கன்னா எப்பவுமே ஸ்பிளிட் பண்ணி போட்டுக்கணும். டெய்லி எக்ஸ்பென்சஸ் என்னென்ன வாங்குவோம், ஸ்நாக்ஸா பாலா பழமா அப்படின்னு பார்க்கணும். வீக்லி எக்ஸ்பென்சஸ் என்னன்னு பார்க்கணும். பால் வாங்குமா, ஏன்னா டெய்லியும் வாங்குற ஒரு சில பேர் இருக்கலாம், வாரம் வாங்குற ஒரு சில பேர் இருக்கலாம், கறி காய்கறி. அப்புறம் மந்த்லி எக்ஸ்பென்சஸ் என்ன இருக்கும், இபி, அரிசி மூட்டை, ஃபோன் ரீசார்ஜ் பண்றது, மளிகை பொருள் வாங்குறது, ரேஷன் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து மந்த்லி வாங்குவோம். இந்த மூணு செக்ஷனையும் நீங்க டிவைட் பண்ணி இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி நீங்க எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட செலவு வந்து உங்களுக்கு என்னென்ன அப்படின்னு தெரிய வரும். இந்த மாதிரி மெடிக்கலுக்கு, ஃப்ரூட்ஸுக்கு, அதர் எக்ஸ்பென்சஸ்க்கு ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து தனியா ஒரு கவர்ல எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி எழுதுனா மட்டும் போதாது, ஏன்னா எவ்வளவு செலவு பண்றோம் அப்படின்றது தெரிய வரும். 1000 ரூபாய் ஃப்ரூட்ஸுக்கு போட்டிருக்கேன்னா அந்த 1000 ரூபாய் தான் செலவு பண்றேன்னா, இது அதுக்கு மேலேயும் செலவு பண்றேன்னான்றது நமக்கு தெரிய வரும். அதனால தனித்தனி கவர்ல போட்டு வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு விஷயம் என்ன முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்றதும், இப்ப ஏப்ரல் மாசம் அப்படின்னா ஏப்ரல் மாசம் வரையும் எனக்கு எவ்வளவு கடன் இருக்கு, இதுல எவ்வளவு முடிச்சிருக்கேன் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிய வரணும். இப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு நகை கடன் இருக்கு, எவ்வளவு, ஒரு 2 லட்ச ரூபாய் இருக்கு. இன்னொன்னு வட்டி கட்ட வேண்டிய விஷயம் இருக்கு, எவ்வளவு இருக்கு அப்படின்னா ஒரு 80,000 ரூபாய் எனக்கு வட்டியும் அசலும் கட்ட வேண்டியது இருக்கு. இப்ப கிரெடிட் கார்டு யூஸ் பண்றேன், எவ்வளவு, ஒரு 80,000 ரூபாய் கிரெடிட் கார்டுக்கு யூஸ் பண்றேன், ஒரு 80,000 ரூபாய் எனக்கு கடன் இருக்கு. ஏன்னா இந்த கிரெடிட் கார்டு வச்சு நான் gold பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு. ஒரு சில பேர் வந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி gold பர்ச்சேஸ் பண்றவங்களும் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சிவில் ஸ்கோர் அவங்களுக்கு அதிகமாயிட்டு இன்னும் நிறைய gold பர்ச்சேஸ் பண்ணிட்டு அந்த வட்டி இல்லாம இந்த கடனை அடைக்கிறவங்க கூட இருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கடனை நம்ம எழுதி வச்சுட்டோம் அப்படின்னா இதுல எந்த கடன் நம்ம முடிச்சிருக்கோம், இந்த ஏப்ரல் மாசம் இந்த கடனுக்காக இவ்வளோ நான் முடிச்சிருக்கேனா அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கணக்கு போட்டு வைக்கணும். நம்ம கடன் எவ்வளோ இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து வாயில சொல்றது ஈஸி, ஆனா நமக்கு எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னு நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியா முடிக்க முடியும். இப்ப ஃபர்ஸ்ட் நான் எந்த கடன் முடிக்கணும், சின்னதா இருக்கிற கடனா முடிக்கணும். இப்ப என்னால வந்து வட்டி அதிகமா போயிட்டு இருக்கா, இந்த கடன் ஃபர்ஸ்ட் முடிக்கிறேன். அப்புறம் கிரெடிட் கார்டு கடனை முடிக்கிறேன், அதுக்கப்புறம் நகை கடனை முடிக்கிறேன். சின்ன கடனை ஃபர்ஸ்ட் அடைச்சிட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு கடன் இருக்கு 2 லட்ச ரூபாய்க்கு நகை கடன் மட்டும் அப்படின்னா நெக்ஸ்ட் அதுக்கான சேவிங்ஸ் பண்ணி நெக்ஸ்ட் அந்த கடனை முடிக்கணும் நம்ம ட்ரை பண்ணணும். விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். எனக்கு வந்து ஒரு சில கோல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட நான் எழுதி வைப்பேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாசம் இன்னும் என்னோட இது வந்து 2023ல இருந்து என்னோட கனவு, நான் வந்து ஸ்கூட்டி வாங்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. ஆனா நான் இன்னும் ஸ்கூட்டி வாங்கல. எதுக்காக அப்படின்னா இப்ப கடன்காரங்க வந்து நம்ம வீட்டு முன்னாடி வந்து நின்னு கேட்டா அசிங்கம் ஆயிடும் நமக்கு. நம்ம கடன் அடைக்கலையானாலும் நம்ம நகையும் மூழ்கி போயிடும் பேங்க்ல. இந்த மாதிரி ஒரு விஷயத்து காரணத்துக்காக வந்தீங்கன்னா நான் ஸ்கூட்டி கூட வாங்காம இருக்கேன். ஆனா இந்த வருஷம் நான் கண்டிப்பா 2024ல என்னோட ஸ்கூட்டி வாங்குவேன். அதுக்காக நான் என்னோட எய்மு கோல் என்னன்றது கூட நான் எழுதி வைப்பேன். நகை கடன் அடைக்கவும், ஸ்கூட்டி, என்னோட ஒரு வருஷத்துல 1 லட்ச ரூபாய் சேர்க்கணும், 1 ருபி சேவிங் சேலஞ்சை நான் கம்ப்ளீட் பண்ணணும், 2 மாதத்துக்கு ஒரு முறை gold காயின் வாங்கணும். ஏன்னா இதை நான் பண்ணல, இதுக்கு பதில் தான் நான் வந்து 5 சவரன் நகை எடுக்கணும்ன்றதுக்காக இதை நான் பண்ணாம அதுக்காக சேமிச்சுட்டு இருக்கேன். 5 பவுன் நகை வாங்குவது கூட நம்ம எழுதி வச்சோம் அப்படின்னும் போது அதை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனா இருக்கும். நம்மளால ஒரு 5 பவுன் நகை எடுக்க முடியல அப்படின்ற இடத்துல நம்ம சேமிக்கிறோம், இந்த விஷயத்த நம்ம பார்த்துட்டே இருக்கோம், இதை நம்ம செய்யணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாருமே செய்வோம். ஏன்னா நம்ம பெரிய பெரிய நகை தான் வாங்கணும்ன்றது அவசியம் கிடையாது. சின்ன சின்ன சேவிங்ஸ் பண்ணாலே நமக்கு அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன சேவிங்ஸ் பண்ணுவோம், நெக்ஸ்ட் அடுத்ததான் என்ன நகை வாங்குவோம் அப்படின்றது, நெக்ஸ்ட் நம்ம வீடு கட்டிடுவோமா, லேண்ட் வாங்கிடுவோமா அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்குள்ளேயே வந்துடும். அதனால மோஸ்டா வந்து நீங்க வந்து என்ன சேவிங்ஸ் பண்றீங்க, என்ன கோல் உங்களுக்கு இருக்கு, என்ன கடன் இருக்கு உங்களுக்கு அப்படின்ற விஷயத்த நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். நான் மாசம் மாசம் இந்த மாதிரி ஒரு நோட்ல நோட் பண்ணிட்டே தான் இருப்பேன். பண்ணி பாருங்க, கண்டிப்பா நம்மளால ஈஸியா முடிக்க முடியும். ஒரு சின்ன டிப் சொல்லிட்டு நான் ஃபாலோ பண்றது, நம்ம அமௌண்ட்டா கையில வச்சிருக்கணுமா, கேஷா கையில மெயின்டைன் பண்ணணுமா, ரெண்டுமே தப்பு தான். அமௌண்ட்டா வச்சிருந்தாலும் செலவாகும், கேஷா மெயின்டைன் பண்ணாலும் செலவாகும். ஃபர்ஸ்ட் நம்ம பண்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் பட்ஜெட் போட்டப்போ எனக்கு இதுல எது ஆன்லைன் பேமெண்ட்னு நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸ்கூல் ஃபீஸ் ஆர்டி கட்டுறது ஆன்லைன் பேமெண்ட், gold ஸ்கீம் போடுறது ஆன்லைன் பேமெண்ட், இல்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல ஆர்டி கட்டுறது ஆன்லைன் பேமெண்ட்டா, இபி பில் கட்டுறது ஆன்லைன் பேமெண்ட்டா, சிலிண்டர் வாங்குறது என்னோடது ஆன்லைன் பேமெண்ட்டா, என் ஹஸ்பண்டுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுப்பேன், அது ஒரு ஆன்லைன் பேமெண்ட் எனக்கு. இதெல்லாம் போக தான் மிச்ச அமௌண்ட்டை நான் கையில எடுத்துட்டு வருவேன். ஏன்னா மிச்சம் எவ்வளவு செலவு பண்ணணும்னு நமக்கு தெரியணும். ஆல்ரெடி 30,000 ரூபாயிலேருந்து ஒரு 2,000 ரூபாய் எடுத்துட்டோம் நம்மளோட சேவிங்ஸ்க்காக. மிச்சம் 28,000 ரூபாய் சம்பளத்துல என்னோட இந்த ஆன்லைன் பேமெண்ட் வரையும் எவ்வளவு போகுது, 12,200 ரூபாய் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் இதை தான் பே பண்ணிடுவேன். பே பண்ணிட்டு மிச்ச கேஷை எடுத்துட்டு வந்து கையில மெயின்டைன் பண்ணிப்பேன். நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, நல்லா யூஸ் ஆகும். இப்ப சிலிண்டர் கட்டுறதா இருந்தாலும் சரி, இபி பில் கட்டுறதா இருந்தாலும் சரி, நீங்க வெளியே போயிட்டு கட்டுறதுக்கு பதிலாக ஆன்லைன்லயே நீங்க பே பண்ணிக்கலாம். ஸ்கூல் ஃபீஸ் ஆர்டி பே பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு gold ஸ்கீம் கட்டுறதா இருந்தாலும் சரி, ஆன்லைன் பேமெண்ட் பண்றீங்க இல்லையா, அதை வந்து நீங்க ஃபர்ஸ்டே வந்து இந்த இதுக்கு மட்டும் ஆன்லைன் பேமெண்ட்டு அப்படின்ட்டு நீங்க நோட் பண்ணிட்டு இந்த அமௌண்ட்டை வந்து ஆன்லைன்ல பே பண்ணிடுங்க. மிச்ச அமௌண்ட்டை எடுத்துட்டு வந்து கையில நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்னு தெரிய வரும். அக்கௌண்ட்ல இருந்தா எங்க கொடுத்தோம், எதுக்கு போச்சு அப்படின்ற விஷயம் கூட நமக்கு தெரியாது. ஏன்னா ஜிபேல டிரான்சாக்ஷன் காட்டும் எது எதுக்கு பண்ணணும்னு. ஆனா ஒரு சில டைம்ல எதுக்கு பண்ணனே தெரியாது. ஒரு கடனேம் வந்திருக்கும், இல்ல யாரோட பேராச்சும் இருந்திருக்கும். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய், 1500 ரூபாய், 500 ரூபாய் அப்படின்னு பே பண்ணிட்டு இருப்பேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் நான் எப்பவுமே எனக்கான பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணிப்பேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். நம்மளோட சேலரி வந்ததுலேருந்து ஒரு 1000 2000 எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ் ஒரு 15,000 ரூபாய் பட்ஜெட் போட்டு மிச்சம் மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட கடனை சீக்கிரமா அடைச்சிடலாம், நமக்கு தேவையான வீடை வாங்கிடலாம், நம்ம சீக்கிரமா செட்டில் ஆகுற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் கேட்கலாம், ஏன் வந்து நீங்க இப்படி பட்ஜெட் போட்டு வாழ்றீங்க அப்படின்ற விஷயம் கேட்கலாம். ஏன்னா நம்மளோட பசங்களுக்கு அந்த கடனை வச்சுட்டு போனா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஏன்னா நமக்குன்னு ஒருத்தங்க வச்சுட்டு போகும்போது அந்த கடனுக்காக நம்ம ஓடுறோம். அதே கடனை நம்ம பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பசங்களுக்கு அந்த கடனை எடுத்துட்டு போயிட்டு திணிக்கும் போது அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்களா? அவங்களும் கடனுக்கு பின்னாடி தான் ஓடிட்டே இருப்பாங்க. 4 பேர் அவங்கள கேட்கும் போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்ப நம்மளையும் சேர்த்து தான் திட்டுவாங்க, ஏன்னா நம்ம தான் கடன் வச்சுட்டு போயிருக்கோம் அவங்களுக்கு. அதனால நம்ம பசங்க சந்தோஷமா நிம்மதியா அவங்க லைஃபை லீட் பண்ணணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு படிப்பு வருமா, நல்லா படிக்கட்டும், அவங்க வந்து அவங்க சம்பாரிச்சு அவங்க என்ன ஏர்ன் பண்ண முடியுதோ அவங்க ஏர்ன் பண்ணிக்கிட்டோம், அவங்க எப்படி சந்தோஷமா நிம்மதியா இருக்க முடியுமோ இருக்கட்டும், நம்மளோட கடனை அவங்களுக்கு திணிச்சிட்டு போக வேணாம். அதுக்காக தான் வந்து நான் என் சேவிங்ஸை வந்து உங்க 2 பேருக்கு ஹெல்ப் பண்ண கூட ஒரு ஹாப்பினஸா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.